போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தனை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் திதிய கரமலர்கள் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்பதாம் நாள் முதலாம் வளர்பிறை காலை எட்டு மணி வரை, கார்த்திகை விண்மீன் நண்பகல் ஒன்றரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி முப்பத்தி ஆறாவது திருக்குறள். கேடறியா கெட்ட இடத்தும் வளம் குன்றா நாடு என்ப நாட்டின் தலையே. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. குறை கொண்டாரிடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை துரைக்கண்டை கவர் குருகே துணை விரியா மடனாராய் கரைக்கண்டன் பிறை சென்னி கணபதீச்சரமேய திருத்தொண்டன் பெருமான் சீரருளொரு நாள் பெறலாமே. வியாழக்கிழமை திரு இரும்புடையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோடார் மலர் தூய்த்தொழு தொண்டர்கள் சொல்லீர் சேடார் குளச்சே இலையோடுடனாகி ஈடாயிரும்பூளை இடங்கொண்ட ஈசன் காடார்கடு வேடுவனான கருத்தே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுகசாமி சித்தர், கணம்புல்ல நாயனார், சிவானந்த பரமஹம்சர் அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் காலாட்டுமுள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆரல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. குளவராக குணமிளருமாக குணம் புகழும் கால் உலகில் நல்ல கதி பேருவரேனு மலர் ஊறுதேன் புலவமெலாம் வெறி கமலு மந்தன் தன் புனகு புகழூர்தனுள் நிலவமல்கு தடையடிகள் பாதம் நினைவார்களே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி எழுபத்தாறு. படைப்பு ஆதிக்கு ஈசன் அதிகாரி பற்றாது உடற்காவல் நீ விடுத்து உந்தீவர ஓவாது அவனை நோக்கு உந்தீவர.
அந்தாதி போற்றி நீரணிந்து சிவசின்னம் உண்டு தமிழ்ப்பாடல் சாற்றி நாளும் திருத்தாள்கள் தன்னை பணிந்து மிக்க நன்மை ஏற்ற முறவே தொண்டாளர் இனிய தமிழில் வழிபாடு ஆற்றும் நெறிமேல் ஒங்கிடவே அஞ்சேல் என்று அருளுகவே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் அருள்மொழி சாந்தமூர்த்தி, கல்லூரி அலுவலர் விஜயகுமார், இலக்கியவியல் கல்பனாவின் மாமா மகேஸ்வரன், வணிகவியல் சுமித்ரா, தனுஷ்ராம் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபானெறினன் மேலை சிதம்பரம் மைத்தளம் வாழி சிறந்த வச்சை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகிழ்வாளி குரு பேரானந்த அருட்சந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கார்த்திகை நாள் வழிபாட்டிலும் சத்தியமங்கலத்தில் நடைபெறும் மழை வேண்டிய வேள்வி வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.